aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆய்வுக்காகவும் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. எல்லாம் திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். திருமண நிலைகளை ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய பதிவுகள் தொகுத்து வழங்கி இருக்கின்றேன். குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் ஐயா அமையும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு அமைந்து விடாது. என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா, குருங்கிறது நம்மளோட வாத்தியார், நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவர். அடுத்து தாரம் என்று சொல்வது நமக்கு வரக்கூடிய மனைவி, நமக்கு வரக்கூடிய கணவர். இதுதான் குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும் என்று சொல்வதுண்டு. அப்போ ஒருவருடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி குருவும் தாரமும் எப்படி அமைய வேண்டும் என்று விதிப்பலன் உள்ளதோ அதன்படி தான் அந்த திருமணம் என்பதும் அவர்களுக்கு நடக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசில் நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா நினச்ச வாழ்க்கை அமையாது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா திருமணம் என்பது நடக்காமலே இருக்குது அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமணம் ஏன்டா நாங்கள் முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திருமணம் பார்த்தீங்க அப்படின்னம்னா முடிக்காமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக கல்யாணங்கிறது முடிக்கணும். திருமணங்கிறது அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னம்னா முடியும், அனைவருக்கும் ஒரு நாள் முடியும், முடியாமல்லாம் இருக்காது. அது ஒரு சில கிரகச்சாரங்கனால கொஞ்சம் தள்ளி போகும். அந்த திருமணம் கால தாமதமாக ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அதான் சொல்கிறேன் இல்லையா, குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். இப்போ இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி ஒரு ஆணுக்கு அமைந்தால் அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணே மனைவியாக அமைவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணே மனைவியாக அமைவாள் என்று சொல்வதுண்டு. இந்த குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் என்று சொன்னால் அதுக்கு பொருள் என்ன? தலைப்பு வந்து கொடுத்துருக்கீங்க, அதுக்கு பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா கணவனால் கைவிடப்பட்ட பெண். எப்படி கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணை தான் குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. கணவனை இழந்த பெண் அப்படின்னு சொல்லணும்னா அது வந்து விதவை பெண் அப்படின்னு வந்து சொல்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கம்பன் அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொரு தலைப்பு, ஒவ்வொரு பெயர், அந்த தலைப்புக்கு உண்டான பொருள் எல்லாமே உள்ளதையா. அப்போ ஒரு ஆணுடைய ஜனன ஜாதகம் இந்த மாதிரி கிரகச்சாரங்களில் வந்து அமைந்தது என்றால் அவருக்கு வந்து குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணே மனைவியாக அமைவார். அதாவது கணவர் வந்து, அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு திருமணம் முடிந்து ஒரு சில நாட்களில் விவாகரத்து என்பது ஏற்பட்டுவிடும். அந்த பெண்ணை வந்து இன்னொரு ஆண் வந்து திருமணம் செய்வார். எப்படி திருமணம் வந்து செய்வார்? அந்த பெண்ணிற்கு வந்து இரண்டாம் திருமணமாகும். இந்த ஆணுக்கு வந்து முதல் திருமணமாகும். இதுவே குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் மனைவியாக அமைவாள் என்பதற்கு பொருள் ஐயா. இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா உங்களை சொல்லியும் தப்பு கிடையாது, நம்மளை சொல்லியும் தப்பு கிடையாது. இந்த கிரகச்சாரங்கள் வந்து அப்படி அமைகின்றது. இந்த கிரகச்சாரங்கள் அப்படி அமையும் பொழுது அவருக்கு இந்த மாதிரி அமைப்பையும் இந்த மாதிரி ஒரு யோகத்தையும் அவர் வந்து பெறுகிறார். இதில் தப்பொன்றும் கிடையாது, தவறொன்றும் கிடையாது. ஜனன ஜாதக அமைப்பு இது விதி பலன் ஆகும். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் மனைவியாக அமைவார். இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து மாறுபட்டு இருந்தால் அவருக்கு வந்து மாறுபட்ட பலன்கள் வந்து உண்டாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் நம்மளுடைய aadhavan media சேனலில் மட்டுமே தான் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.